ஆத்ம வணக்கம் புத்தகம் இப்பொழுது The Power of Now, ஆத்ம வைத்தியர் எக்கார்ட் டோலே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல் அத்தியாயத்தில் மூணாவது பகுதி, ஞான தெளிவு எண்ணங்களை கடந்து எழுவது. ஞான தெளிவுனா எக்கார்ட் டோலே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஞான தெளிவு வந்து எண்ணங்களை கடந்து தான் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பற்றி நாம் நாம் இன்றைக்கி பார்க்கலாம். இந்த உலகத்தில் நாம் வாழ எண்ணங்கள் தேவையா இல்லையா அப்படின்ற அந்த கேள்வியை முன் வச்சு தான் இந்த பகுதி போகுது. இன்னொன்று, மனம் எப்படி நம்ம பயன்படுத்தணும், மனதை நம்ம எப்படி பயன்படுத்தணுன்றதை பொறுத்து இந்த பகுதி இருக்குது. இதை பற்றி எக்கார்ட் டோலே என்ன சொல்கிறாருன்றத ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்க்கலாம், ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்க்கலாம். நம்ம மனம் வந்து ஒரு பொறி மாதிரி செயல்படுது. நமக்கு வந்து ஒரு பொறி மாதிரி செயல்படுதுன்றது வந்து இங்கே ஒரு பாயிண்டில் சொல்கிறாரு. அது எப்படி அப்படின்னா, உங்கள் மனது என்பது ஒரு பொறி, அதாவது உபகரணம். அது செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயமே தவிர அதுதான் நம்மளோட நாம அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறது தவறு அப்படிங்கிறதையும் இங்கே குறிப்பிடுறாரு. அது எப்படின்னா, அதை ஒரு குறிப்பிட்ட செயலுக்கு பயன்படுத்தலாம். மேலும் அந்த வேலை முடிந்தவுடன் அதை உபயோகிக்க வேண்டியதில்லை. மனம் அப்படிப்பட்டது தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஒரு செயலுக்காக பயன்படுத்திட்டு அதை நிறுத்திடணுமே தவிர அதை நம்ம நிறுத்தாமல் விட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அது எண்பது எண்பதிலிருந்து தொண்ணூறு சதவீதம் வரை மக்களின் எண்ணங்களை திரும்ப திரும்ப தோன்றக்கூடியது மற்றும் உபயோகம் அற்ற அற்றது என்று என்னால் கூற இயலும். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து இந்த எண்ணங்களை வச்சு, அதாவது உபயோகமற்ற எண்ணங்களை வச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை வச்சு ஒரு யூஸும் கிடையாது, அதை வச்சு எதையுமே பண்ண முடியாது. அதை வச்சு தான் அந்த எண்ணங்கள் தனக்குள்ளேயே ஓடி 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 அவங்க வந்து அது உபயோகம் இல்லாமல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் இங்கே சித்தர்கள் பாடலை கூட நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். எண்ணங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும்போது இந்த ஓடி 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 உட்கலந்த ஜோதியே அந்த பாட்டு, சிவவாக்கியரோட பாட்டு வந்து இதில் கனெக்ட் ஆகுது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து எண்ணங்கள் ஓடி ஓடி நம்மளை வேலை செய்ய விடாமல், நம்மளை சிந்திக்க விடாமல், எதுலேயும் எந்த கட்டத்துலையும் கொண்டு போய் விடாமல், நம்ம செயலுக்கு இயலாமல் போகிறதுக்கு உண்டான ஒரு பாயிண்டில் கொண்டு போய் அந்த எண்ணம் விட்டுருது நம்மளை. அதே போல் அது மட்டுமல்ல, அது சீர்குலைய சீர்குலைவினால் மற்றும் மறையான குணத்தினால், அதோட எதிர்மறையான குணத்தினால் அது துன்பம் விளைவிக்கக்கூடியது. அந்த எண்ணங்கள் எல்லாமே எதிர்மறையான குணம் கொண்டதாக இருந்துச்சு அப்படின்னா அது துன்பமும் நமக்கு கொடுக்கக்கூடியதுன்னு சொல்கிறாரு. உங்கள் மனதை கவனியுங்கள், இது உண்மை என்று புலப்படும். உங்கள் சக்தியை விரயமாக்க வல்லது. அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதனால் நமக்கு எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும்போது, தேவையற்ற எண்ணங்கள் நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்மளோட சக்தி முழுதாக விரயமாக்கிட்டே இருக்குது. நம்மளால் நம்ம உடல் வேலை செஞ்சாதான் நம்மளுக்கு சக்தி விரயமாகுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. உண்மையான மன எண்ணங்கள் வந்து, அதாவது மனம் ஒன் ஒன்று எண்ணங்களோட கூட்டமைப்பு தான் மனம்ன்ற அந்த பேர் கொண்டது. அது அதிகமாக எண்ணங்கள் உற்பத்தியாகி உற்பத்தியாகி வேலை செஞ்சுட்டே இருந்துச்சு, அந்த மன எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சக்தி விரயமாகும் அப்படின்றாரு. நம்மளோட எண்ணங்கள் கட்டுக்கடங்காமல் தோண்டிக்கிட்டே இருந்துச்சு, அதாவது நமக்குள்ள எண்ணங்கள் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது நம்மளை அடிமைப்படுத்திருன்றத ஒரு இடத்துல நம்மளுக்கு குறிப்பிட்றாரு. அதனால் நம்ம வந்து எண்ணங்களை கையாள போது எண்ணங்களை கையாளும் போது நம்ம கவனமாக இருக்கணுன்றதையும் இங்கே வெளிப்படுத்துறாரு. அந்த மாதிரி நம்ம அதுக்கு அடிமையானோம் அப்படின்னா அதை நம்மளால் நிறுத்த முடியாது. அதை நம்ம நம்மளோட பலசாலியாக மாறுறது கூட அது வாய்ப்புகளை உருவாக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் அது சந்தோஷத்தை கெடுத்து, நம்மளோட சந்தோஷத்தையும் கெடுத்து, நமக்கு அது சந்தோஷன்ற ஒரு போர்வையில் நமக்கு அது வலியை தான் தரும் அப்படிங்கிறதையும் இங்கே குறிப்பிட்றாரு. இன்னொரு இடத்துல ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நாம் ஏன் நினைவுகளுக்கு அடிமையாகிறோம் அப்படின்ற கேள்வியும் இங்கே முன்வைக்கிறாரு. அது எதுக்காக அப்படின்ற கேள்வியை முன்வைக்கும்போது, ஏனென்றால் அது நீங்கள் என்று நினைக்கிறீர்கள். அதாவது நீங்கள் என்று கொள்வதை மனதில் உள்ளவைகளிலிருந்து மற்றும் அதன் செயல்பாடுகளிலிருந்து வரையறுத்து கொள்கிறீர்கள். இங்கே என்ன சொல்கிறாருன்னா, நம்ம நினைக்கிறது நாம தான், நம்ம சிந்திக்கிறது நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயல்பாட்டிலையும் அந்த நினைக்கிறதுலையும் நம்ம நாமளை நாமளே சிந்திச்சுக்கிறோம், நாம தான் அப்படின்னு நினச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. நினைப்பதை நிறுத்தினாலே நீங்கள் என்பதை முடிவுக்கு வருவதாக நினைக்கிறீர்கள். அங் அங்கே கூட அது கூட நம்ம நம்ம கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நினைக்கிறது கூட, நினைக்காம இருக்கிறது கூட, அந்த தருணத்தை கூட மனம்தான் முடிவு பண்ணுதே தவிர நாம இல்லை அப்படிங்கிறதையும் அடிக்கடி அங்கே சொல்கிறாரு. இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ நீங்கள் நீங்கள் வளரும் பொழுது நீங்கள் யார் என்பதற்கு மனதில் உங்களை பொறுத்து அல்லது உங்களது கலாச்சாரத்தை பொறுத்து ஒரு உருவம் கொடுத்து கொள்கிறீர்கள். இந்த மாயையான உருவை ஈகோ, அதாவது உள்மனம் என்று அழைக்கலாம். இங்கே நம்ம வளரும்போதும் சரி, ஒவ்வொரு தருணத்துலேயும் சரி, நம்ம வளரும்போது ஒரு பேரை நம்ம வச்சுக்கிறோம். நம்ம மனசை பொறுத்து, நம்ம கலாச்சாரத்தை பொறுத்து நம்ம ஒரு உருவம் கொடுத்துக்கிறோம், நாம் யாருன்னு சொல்லிட்டு. ஆனால் அது உண்மையாக சொல்லப்போனால் அது ஒரு ஈகோ தன்மை, அதாவது உள்மனத்தோட தன்மை அப்படின்னு சொல்கிறாரு. ஈகோ அப்படின்னா நான்ற அகந்தை, நான் தான் இதை செஞ்சேன், நான் தான் இது பண்ணேன், நான் தான் அப்படின்னு ஒரு தன்மை இருக்கும். ஏய் நான் அப்படின்ற ஒரு வா வார்த்தையை தான் ஈகோன்ற கோட்பாட்டில் சொல்லுவாங்க. உள்மனம் அப்படிப்பட்டது தான் அப்படின்னு சொல்கிறாரு. உள்மனம் அதன் செயல்பாட்டிற்கு தொடர்ந்து நினைப்பவைகளை சார்ந்து இருக்கிறது. ஈகோ அதாவது உள்மனம் பலருக்கு பலருக்கு பல பெயர்களில் அர்த்தமாகிறது. ஆனால் நான் இங்கு மனது மனது நான் என்று பின்னிய உருவை உள்மனம் என்று அழைக்கிறேன். இங்கே அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஈகோவை அவர் வச்ச பேர் என்ன அப்படின்னா உள்மனம் தான் சொல்கிறாரு. அது வந்து அடிமனதில் வந்து தன்னை பற்றி நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தக்க வச்சு அதை வந்து நான்ற ஒரு அகந்தைக்குள்ளே சிக்க வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் அவர் அங்கே சொல்கிறாரு. ஏன்னா இங்கே யார் எதை செஞ்சாலும் நான்ற ஒரு அகந்தை இருக்கத்தான் செய்யும். அந்த அகந்தை தான் அது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ஆழமான ஒரு இடத்துல வந்து நான்ற ஒரு எண்ணம் இருக்கத்தான் செய்யும். இதை நான் செஞ்சேன், இதை நான் செய்யலை அப்படின்றது அங்கே கூட மனதோட செயல்பாடு தான். அந்த மனம் எந்த மனமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் உள்மனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே மனம் வேலை செய்யலை, நான் தான் வேலை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கூட அங்கே கூட அந்த மனம் இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு எக்கார்ட் டோலே சொல்கிறாரு. உள் உள்மனதோட வாழ்நாள்னு பார்த்தீங்கன்னா அது நிகழ்காலத்தில் இருந்ததே கிடையாது. அதற்கு எதிர்காலமும் கடந்த காலமும் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உள்மனதிற்கு வந்து நிகழ்காலம்ன்றது அந்த தன்மையே கிடையாது. அதோட வாழ்நாளில் நிகழ்காலம் அதற்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அது இறந்த காலத்துலேயும் எதிர்காலத்துலேயும் தான் வாழும் அப்படின்னு சொல்கிறாரு. உள்மனம் என்பது சீர்குலைவு சீர் சீர்குலைவானது மற்றும் உண்மைக்கு புறம்பானது அப்படின்றாரு. உள்மனம் கூட உண்மைக்கு புறம்பானது தான் சொல்கிறாரு. இங்கே எல்லாரும் சொல்கிறாங்க அடிமனம் வேலை செ செஞ்சால் நம்ம நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த உள்மனம் கூட ஒரு நிலையற்றது தான் அப்படின்னு சொல்கிறாரு. அது உண்மைக்கு புறம்பானதுன்னு கூட அங்கே சொல்கிறாரு. அப்போ மனம் எந்த மனமாக இருந்தாலும் அந்த மனம் வந்து நமக்கு கெடுதல் செய்யக்கூடியதான். அதை நம்ம தன்மைக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்துட்டோம். இப்போ எப்படி ஒரு நாயை கட்டி போட்டு வளர்க்குற மாதிரி வளர்த்தோம் அப்படின்னா அந்த நாய் தேவைக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் அது மாதிரி தானே தவிர மனம் அதை வந்து அவுத்து விட்டோம் அப்படின்னா அது அது இஷ்டத்துக்கு போய் நிறைய இடத்துல நிறைய விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த மனதுக்கு ஒரு ஒப்பீடாக நான் இங்கே சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னொன்று, உள்மனம் எப்போவுமே கடந்த காலத்தை வந்து தக்க வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்போதுமே எதிர்காலத்தை விட கடந்த காலத்தையும் கடந்த காலத்தில் இருக்கிற நினைவுகளையும் தக்க வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. கடந்த காலத்தை விட்டுருச்சு அப்படின்னா இல்லைன்னா எதிர்காலத்தில் திட்டமிட பார்க்கும் அப்படின்னு சொல்கிறாரு. கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் டார்கெட் பண்ணி கடந்த கால கடந்த காலத்தில் அதிகமாக இருந்தாலும் அங்கேயும் வாழ முடியல அப்படின்ற பட்சத்தில் எதிர்காலத்தை அது திட்டம் போடும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை வச்சு இதை வச்சு அது என்ன பண்ணுது அப்படின்னா தொடர்ந்து தன்னை வாழ வைக்கிறதுக்கு உண்டான ஒரு படிநிலையை அது எப்போதுமே உருவாக்கிக்கும். ஒன்று கடந்த காலம், இல்லைன்னா எதிர்காலம். இதை வச்சு எப்படிலாம் வாழலாம் அப்படின்னு சொல்லி மனம் திட்டமிடுது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே நாம் வாழணும்னு நினைக்கிறத பட்சத்தில் வந்து மனம் வாழுதா இல்லை நம்ம நாம வாழுதான்றத கேள்வியை அவர் வந்து இந்த வார்த்தைகள் மூலிமா அவர் கேட்குறாரு. உண்மையை சொல்லப்போனால் அந்த ஒரு டாப்பிக்கில் பேசியிருப்பார், உள்மனம் வாழ்க்கை அப்படின்னு இந்த டாபிக் எடுத்துக்கிட்டோம்னா அவர் சொல்லியிருப்பார் ஒரு ஒரு கட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நமக்குள்ளே ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான், நானும் இன்னொருத்தரும் பேசிட்டு நான் அமைதியாக இருந்தால் அவன் பேச ஆரம்பிச்சிட்றான் அப்படின்னு சொல்லி அதை போய் டாக்டர்கிட்ட கேட்டால் அந்த டாக்டர் நம்மளை பைத்தியம்னு நினப்பார் அப்படின்னு. உண்மையை சொல்லப்போனால் தனியாக பேசுகிறவனை விட உள்ளுக்குள்ளே மனமோட்டம் அதிகமாக இருக்கிறவனுக்கு வந்து ஒரு ஆள் உள்ளே வந்து நம்மளை கெடுக்கிற மாதிரியே ஒரு ஃபீலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி அத்தியாயத்தில் அவர் முன்னாடி பா முன்னாடி முன்னாடி பகுதியில் அவர் பேசியிருப்பார். அது மாதிரி தான் இது அப்படின்னு எனக்கு தோணுது. இன்னொன்று, எதிர்காலத்துலேயும் கடந்த காலத்துலேயும் ஒரு விஷயத்த தக வச்சுக்குது. எப்படின்னா, எனக்கு இது கிடைச்சா நல்லாயிருக்கும், அது கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கி அதை அடைஞ்சோடனே நான் அமைதியாயிருவேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையும் நமக்குள்ளே எப்போதுமே எழுந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம நோட் பண்ணி பார்த்தாலே தெரியும். நம்மளோட எண்ணங்களை வச்சு நம்ம கைட் பண்ணி நம்மளை நாம் கைட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஆசை உருவாகும். அந்த ஆசை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, கடந்த காலத்தில் நான் இதை தவற விட்டுட்டேன், எதிர்காலத்தில் நான் இதை வாங்கிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஓட்டத்தில் இருக்கும். நீ இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பைக் வாங்குறத பற்றி சிந்தித்தோம் அப்படின்னா, கடந்த காலத்தில் அதை வாங்க முடியாமல் போயிருந்ததுன்னா அதை எதிர்காலத்தை நோக்கி தள்ளி வைக்கும் மனம். ஆனால் அது எதிர்காலத்துலேயும் நடக்கலை அப்படின்னா கடந்த காலத்துக்கு அது போய் அதில் சிக்க வைக்கும். இது இந்த மாதிரி நம்மளால் வாங்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலையில் நம்மளை உட்கார வச்சாலும் திருப்பி மறுபடியும் அதை எதிர்காலத்துக்கு தள்ளி திருப்பி அதை வச்சு ஓட வைக்கும். இப்படி ஒரு எப்படி சொல்கிறேன்னா, ஒரு தூண்டில வச்சு மீனை தண்ணிக்குள்ளே அலைய விடுற மாதிரி நம்ம மனம் நம்ம உயிர் உயிரை உயிராற்றலை வந்து இப்படி அலக்களிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதனால் நமக்கு நிறைவே கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அது கிடைச்ச உடனே அது நிறைவாயிருமா அப்படின்னு கேட்டால் அது அடுத்த கட்டத்தை நோக்கி போகும் அப்படின்னு சொல்கிறாரு இங்கே. இது இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. உள்மனம் வந்து நிகழ்காலத்தில் இருக்குதான்னு கேட்டால் அது உண்மையாலுமே நிகழ்காலத்தில் இருந்ததே கிடையாது அப்படிங்கிறத இங்கே அடிக்கடி சொல்கிறாரு. அது நாம் எல்லாரும் சொல்வோம், அடிமனம் வந்து எப்போதுமே வந்து நிகழ்காலத்தில் இருக்கும் அப்படின்னு கே சொல்கிறாங்க அப்படின்னு. ஆனால் உண்மை அது இல்லைன்னு சொல்கிறாரு. அடிமனம் கூட நிகழ்காலத்தில் இருப்பதில்லை அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. இன்னொரு விஷயத்த சொல்கிறாரு. அது நிகழ்காலத்தில் எப்படி வாழும்னு கேட்டால் அது கடந்த கால எண்ணங்களை வச்சு நிகழ்காலத்தில் வாழ்ந்து நிகழ்காலத்தில் அது கடந்த கால எண்ணங்களுக்கு தேவையான விஷயங்களை முடித்து நிகழ்காலத்தை வந்து அழிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எப்படின்னு கேட்டால், ஒரு பொருள் கடந்த காலத்தில் நினச்சிருந்துருக்கு, அது கிடைக்கலங்கிற பட்சத்தில் நிகழ்காலத்தில் நம்மளை வாழ விடாமல் அந்த நிகழ்காலத்தில் கடந்த கால தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறதுக்காக நம்மளை வேலை வாங்கி நம்மளை நிகழ்காலத்தில் வாழ விடாமல் எதிர்காலத்தை நோக்கி தள்ளுது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி இருக்கையில் இந்த நிகழ்காலம்ன்றது வந்து நம்ம நம்மளோட வாழ்க்கையோட அத்தியாயமாக இல்லாமல் ஒன்று எதிர்காலத்திலேயோ இல்லை கடந்த காலத்திலேயோ தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சியிலேயே இந்த மனம் எப்போதுமே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னு கேட்டால் அது வாழ்றதுக்கு உண்டான வாழ்க்கை முறைன்றது எடுத்துக்காட்டுக்கு சொல்லப்போனால் கடந்த காலமும் எதிர்காலமும் மட்டும்தான் அதோட வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்கிறாரு.
இதில் அந்த மனம் வந்து வருங்காலத்தில் என்ன கிடைக்க போதோ அதை பற்றி தான் சிந்திக்குமே தவிர நிகழ்காலத்தில் ஒன்று கிடைச்சதை வச்சு அது வாழவே வாழாது அப்படின்னு இங்கே அடிக்கடி சொல்கிறாரு. நிகழ்காலத்தில் ஒரு விஷயம் நிறைவாக கிடைச்சிருக்கும், அந்த விஷயம் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு சந்தோஷகரமாக இருந்தாலும் கூட அது எதிர்கால சிந்தனையிலையும் கடந்த கால சிந்தனையிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சு நம்மளை ஒரு ஏமாற்றத்துக்குள்ளே உள்ளாக்கி அது வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று, மனதை வந்து முக்கியமாக உற்று கவனிக்க சொல்கிறாரு. இந்த எல்லா விஷயங்களையுமே நம்ம பார்க்கும்போது மனதை முக்கியமாக உத்து பார்க்கணும், உத்து கவனிக்கணும், அது வேலை செய்யும்போது அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது பேசட்டும், கத்தட்டும், ஆர்ப்பாட்டம் பண்ணட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், அது என்ன என்ன செய்கை செஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாரு. அந்த செய்கை செய்யும்போது அமைதியாக கண்ணை மூடியோ கண்ணை திறந்தோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம ஈடுபடாமல் அமைதியான முறையில் மூச்சை மட்டும் கவனிச்சுட்டு அந்த அந்த சலனமான மனதை, அதாவது அந்த செயலுக்கு தூண்டக்கூடிய ஒரு மனதை அமைதியாக நம்ம கவனிக்கணும். அது அதிலிருந்து என்னென்ன எண்ணங்கள் வருது, என்னென்ன சிந்தனைக்குள்ளே அது கூட்டிகிட்டு போகுது, எதை வேணும்னு கேட்குது, எதை வேணான்னு கேட்குது, எல்லாத்தையும் அமைதியான முறையில் செயல்பாட்டுக்கு கொண்டு போகாமல் நம்ம அமைதியாக அதை கவனிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அமைதியாக கவனி, அமைதியாக கவனி, அமைதியாக கவனின்னு சொல்கிறாரு. எல்லாத்தையும் எல்லாருக்கும் ஒரே ஒரே ஒரு விஷயந்தான் அவர் அங்கே மெயினாக சொல்கிறாரு, அமைதியாக கவனிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அமைதியாக கவனிக்கும் போது நம்ம மனம் வந்து என்ன பண்ணுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இப்பொழுது என்னும் நிகழ்நொடியில்தான் ஞான உதயத்திற்கு திறவுகோல். அதாவது ஞான உதயத்திற்கான திறவுகோல் என்ன சொல்கிறாருன்னா, இப்பொழுதுன்ற அந்த நிகழ்நொடி தான் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் மனதில் மனதால் வாழும் வரை இப்பொழுது இப்பொழுதை உணர மாட்டீர்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்பொழுது என்னும் நிகழ்நொடியில் தான் ஞான உதயத்திற்கான திறவுகோல் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் மனதால் வாழும் வரை இப்பொழுதை உணர மாட்டீர்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்த வேடை நம்ம அடிக்கடி படிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஞானம்னா நம்ம எங்கேயோ யாரோ மேஜிக் பண்றது அது இதுன்னு நிறைய கற்பனைகள் இருக்கும். ஞானத்திற்குன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் நிறைய கற்பனைகள் இருக்கும். ஆனால் சித்தர்கள் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டுகளுக்கு அடுத்து, அதாவது பத் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று இதில் வந்த நிறைய சித்தர்கள் வந்து எண்ணங்களற்ற தன்மை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூட்சமமான பாடல்கள், புரியா தன்மை கொண்ட பாடல்கள் வந்து சித்தர்கள் எழுதி வச்சிருந்தாலும் பல சித்தர்கள், ஆனால் முக்கியமாக இப்போ வந்த நிறையா மகான்கள் வந்து அதற்கான முழு விவரத்தையும் பகவத்கீதையிலிருந்து நிறைய மறைநூல்கள்ல இருந்தும் எடுத்து காமிச்சிருக்காங்க. உண்மையான ஞானம்னா என்ன அப்படின்னு கேட்டால், எதையுமே எதிர்பார்க்காம இறந்த காலத்துலேயும் கா எதிர்காலத்துலேயும், அதாவது கடந்த காலத்துலேயும் எதிர்காலத்துலேயும் வாழாமல் எண்ணங்களற்ற நிலையில் மகிழ்ச்சியான தன்மையில் வாழ்கிறது தான் அந்த ஞானம்னு சொல்கிறாங்க. அந்த ஞானத்தில் இருக்கும்போது இறைத்தன்மையை உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த உயிர்த்தன்மையை உணர முடியும்னு சொல்கிறாங்க. அதையத்தான் அவர் இங்கே நம்மளுக்கு அடிக்கடி சொல்கிறாரு. அதை அவர் அடைஞ்சதாகவும் இங்கே அடிக்கடி குறிப்பிடுறாரு. அந்த இப்பொழுது அந்த நிகழ்நொடியில் வாழக்கூடிய ஒரு தருணம் தான் ஞானம்னு சொல்கிறாரு. அந்த ஞானத்தை நோக்கி நம்ம ஒவ்வொரு நொடியிலையும் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறத அவர் இங்கே சொல்கிறாரு. ஆத்ம வணக்கம். தொடர்ந்து இதை பார்ப்போம், தொடர்ந்து இதை கவனிப்போம். நன்றி.